மனம் என்பது கரும் பலகை போன்றது. அதில் ஒருவர் பிறப்பிலிருந்து இறப்பு வரை எதை வேண்டுமென்றாலும் எப்படி வேண்டுமென்றாலும் எழுதி வைத்திருப்பார். அதன் அடிப்படையில் அவர் பிரச்சனைகளை, உறவுகளை, தொழில்களை கையாளுவார். மனதில் நல்ல ஆன்மீக சிந்தனைகள் எழுதியிருந்தால் முடிவு சிறப்பாக இருக்கும். மனதில் தேவையில்லாத பயத்தின் அடிப்படையில் கற்பனை கதை எழுதியிருந்தால் எல்லாவற்றையும் மிகைப்படுத்தி விஷயத்தை சிக்கலாக்குவார். ஒரு குடும்பத்தில் இருப்பவர்களே ஒரு விஷயத்தை விதவிதமாக பார்க்கும் பக்குவம் உள்ளதை பார்த்து இருப்போம். இதில் பார்த்தவுடன் ஒருவரை எடை போடுவது, நல்ல மனது கெட்ட மனது என்று எதை வைத்து தீர்மானிப்பது? யோசிப்போம். மேலும் சந்தேகத்திற்கு டாக்டரிடம் பேசலாம்.